இன்னைக்கு நம்ம சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு மிக அருகில் உள்ள பரம்புமலை என்கிற பிரான்மலைக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். நம்மெல்லாம் புக்கில் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்று படிச்சிருப்போம். அந்த வேல்பாரி தான் இந்த மலையை ஆட்சி செஞ்சிருக்கிறார். அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மனும் இங்கே தான் ஆட்சி செஞ்சிருக்கிற அடையாளமா இங்கே ஒரு பீரங்கி ஒன்று கிடக்குது. இது கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 1000 கிலோவுக்கு மேலே இருக்கும். நாங்களும் எவ்வளவோ தூக்க ட்ரை பண்ணோம், பட் முடியல. வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து இங்கே வந்து ஆட்சி செஞ்சாருங்கிற அடையாளமா இந்த ஒரு பீரங்கி வந்து இங்கே கிடக்கு.
10,000 தடவை வந்திருக்குமா ஐயா சொல்றாப்புல. இந்த மலை வந்து 10,000 தடவை அவர் வாழ்நாள்ல இருந்து இந்த கடை வச்சிருக்கிறதுல இருந்து 10,000 தடவை ஏறி இறங்கியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா தர்கா, இந்த பாத்தீங்கன்னா முருகர் கோயில், அங்கிட்டு பாத்தீங்கன்னா பிள்ளையார் கோயில், மொத்தம் 3 கோயில் இங்க மேல அமைஞ்சுள்ளது. அது போக இடையில ஒரு சில கோயில்கள். நம்ம கூட யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா சிவகங்கைக்கு பேர் போன வெயிட் லிஃப்டர். இவர் பேர் பாத்தீங்கன்னா செந்தூர் பாண்டியன். இவர் வந்து 200 கிலோ 220 கிலோ வெயிட் லிஃப்டர் பண்ணி 4 டைம் ஸ்ட்ராங் மேன் வின் பண்ணியிருக்காப்ல. அது போக இப்போ நம்ம வந்து இவரோட தான் நம்ம ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள நம்ம சிங்கமேரிக்கு மிக அருகில் உள்ள பரம்பு மலைன்னு என்கிற பிரான் மலைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையை வந்து மேலே ஏறி இறங்க போறோம். இதை வந்து ஒரு ஃபிட்னஸ் சேலஞ்சா பண்ண போறோம்.
அதுக்கு முன்னாடி மலையடிவாரத்தில் இருக்க ஒரு சிவன் கோயில் இருக்கு, அதை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
நம்மளோட பாரி வள்ளல் முல்லைக்கு தேர் கொடுத்தா பாரி ஆண்ட பாரு பாருங்க, மலைக்கு மேல கோயில் கட்டியிருக்காங்க. அதாவது ஒரு மலைக்கு மேல ஒரு கட்டியிருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. முக்கியமான வந்து பல எழுத்துக்கள்லாம் அழிந்து கொண்டு இருக்கிறது. அதுல முக்கியமானது பாத்தீங்கன்னா அந்த கல்வெட்டுகள். இதுல வந்து ஒரு கல்வெட்டுன்னு இருக்கிறது நமக்கு தெரியல. நம்ம உத்து பார்த்தாதான் இதுல ஒரு கல்வெட்டு இருக்குன்னே தெரியுது. அம்புட்டுமே தமிழ்ல தான் பதிக்கப்பட்டுள்ளது. இது வந்து நமக்கு புரியாது, ஏன்னா அந்த நிலைமையில இருக்கு. இதை வந்து பாதுகாக்கிறது நம்மளோட கடமை தான். அதுக்கு முன்னாடி அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா சந்தனத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு விநாயகர் சிலையும் இங்க இருக்குது. இதுல வந்து நம்ம மலை இப்ப ஏற போறோம் பாருங்க. இருட்டு, ஒரே இருட்டு வசமா இருக்கிறது.
நம்ம புக்கில் மட்டுமே படிச்சுட்டு இருந்த பாரிவள்ளல் அவரோட சிலை இங்கே இருக்கு. அவர் வந்து இந்த முல்லைக்கு வந்து தேர் கொடுத்ததை அப்படியே வடிவமைச்சிருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பாதியில் கட்டிட்டு இருக்கும் போதே ஏதோ கைவிடப்பட்ட மாதிரி இருக்கு. இதில் ஏதோ
சின்னம் பதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு.
சின்ன பதிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்க யாராவது.
இங்கே பாரு, தூண் தான் இது சாஞ்சு இருக்க மாதிரி இருக்கு பாரு. அதாவது செஞ்சுட்டு இருக்க அங்கே செஞ்ச தூணில் வந்து ப்ராப்பராக செய்யாததெல்லாம் இங்கே பின்னாடி வந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
உண்மையாலுமே நம்மளை நினைச்சா நமக்கே பெருமையா இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல இந்த கல்லை நம்மளால கீழ இருந்து இந்த படி ஏறி வர்றதுக்கே நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனா அந்த காலத்துல இவ்வளவு பெரிய ஒவ்வொரு கல்லு பாத்தீங்கன்னா ஒரு கல்லுன்னு பாத்தீங்கன்னாலே ஒரு டன் இருக்கும். அந்த அளவுக்கு உள்ள கல்லை பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மதில் சுவரே இதை வச்சு கட்டியிருக்காங்க.
இங்க பாத்தீங்கன்னா
ஒரு சந்து மாதிரி இருக்குது. ஆனா இங்க என்னென்ன வேலை நடக்குதுன்னு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இங்க நிறைய ஒரு சந்து ஒன்று இருக்கு.
இது வந்து அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு ஆர்கிடெக்சர் இது எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணாங்கன்னு தெரில. அப்படியே எங்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பசங்க பண்ணது என்ன பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இது இந்த கோயில் இல்லை, எந்த கோயில் போனாலும் ஹிஸ்டாரிக் பிளேசஸ் போனாலும் இந்த மாதிரி பேர் எழுதுறது கிறுக்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எப்போ தான் மாறப்போகுதுன்னு தெரில நமக்கு.
சிற்பக்கலைக்கு பேர் போன ஒரு கோவிலாக இது இருக்குது. இங்க பாருங்க, ஒவ்வொரு தூண்லையும் ஒவ்வொரு விதமான யாழி, ஒரு ஏதோ முல்லை செடி. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெண் ஒரு உருவம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணு கத்திய கையில வச்சிருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு. இப்படி பாத்தீங்கன்னா வரிசையா ஒவ்வொரு விதமான ஸ்டாச்சு இந்த மாதிரி இருக்குது. இதோட சிற்பக்கலையே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்புல இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு தூணையே குடஞ்சு ஒரு தூணு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
பைரவர் சாமி கோயில் ஒன்று இருக்குது, போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அருவாள் எல்லாம் காணிக்கை செலுத்தியிருக்காங்க பக்தர்கள். லுக் ரியலு, பிளாஸ்டிக் கிடையாது. இங்கேயே வச்சுருவோம்.
பக்கத்துல உள்ள ஆளு இந்த காரு இதெல்லாம் தூக்குறதுக்கு வந்து ரொம்ப பேர் போன ஆளு. இப்போ வந்து ஒரு காரை கண்டுபிட்டாப்ல கண்ணுல. இப்போ வந்து அதை தூக்கியாவே நின்றுட்டு இருக்காப்ல. இப்போ அவர் தூக்குறதையும் பார்ப்பேன். வந்து காரை தூக்கலான்னு போனாரு. ஆனா கார்காரர் வந்துட்டாரு, மிஷின் கேன்சல். காரை கண்டா விட மாட்டாப்ல, காரை ஃபுல்லா தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்காப்ல அழுக்கு மாதிரி. இந்த ஒரு கார் சிக்கிருச்சு, அந்த நகர்த்திட்டாப்ல. இந்த Piranmalai அடிவாரத்துல ஒரு இலவட்ட கல் ஒண்ணு கிடக்குது. இந்த கல் எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 80 கிலோவுக்கு மேலதான் இருக்கும். இந்த கல்லை வந்து இப்ப நம்ம தூக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து மலையோட அடிவாரத்துல நிக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து மலை ஏற போறோம். அதுக்கு முன்னாடி எனர்ஜி இன்க்ரீஸ் பண்றதுக்காக விட்டமின் சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்துட்டு மேலே ஏறிடுவோம். டேய், இது கொய்யா காடா, இது திம்பி அந்த தின்னு திண்டா நான் தரேன், திங்க மாட்டேல, அப்புறம் எதுக்கு இதை பார்த்துக்கிட்டு இருக்க? உங்களுக்கு நான்வெஜ் வேணுமோ? அவங்க என்னடான்னா உன்னை பார்த்து பிரியாணி போட்டுட்டு போன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரியாணிக்கு நான் எங்கே போவேன்? நான் என்ன வச்சிருக்கேன்னா அதானே கொடுக்க முடியும். என்ன பிள்ளையா? நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Piranmalai அடிவாரத்துல நிக்கிறோம். இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம அந்த உச்சிக்கு போக போறோம். என்ன போமா?
Let's go.
இந்த இடத்துல நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் உருண்டு கீழே போயிடுவோம். ஓகேவா? பாதை வந்து ரொம்ப பாரம்பரியமாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் சேஃப்டி முக்கியம். சேஃப்டி முக்கியம். பிகிலு
Amazon காடுகளில் கிடைக்கக்கூடிய
யானை கவலம்.
இருந்தீங்க.
7 மணிக்கு இறங்கும்.
7 மணிக்கு வந்துருக்கேன். அண்ணன் முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. நாங்கள் அப்போ தான் வரோம்.
மேலே நல்லா இருக்குது, மிஸ்ட்டு பனி எல்லாம் சூப்பராக இருக்குது மேலே.
ஆ ம் சோலோவா வந்திருக்கீங்க?
ஆமாம், சொல்லுவோம்.
அண்ணன் சோலோவா வந்திருக்காரு.
இன்னொன்று நல்ல இந்த மலையிலே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மேலே ஏறி போறதுக்கு கம்பியே அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு அமைச்சிருப்பாங்கன்னு தெரியல, ஆனா பாராட்டக்கூடிய விஷயம் இதெல்லாம். இப்ப நம்ம பிரான்மலையில இருந்து ஏறி வரும்போது பாதி வழியில பாத்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயில் இருக்குது. இந்த இடத்துல வந்து நிறைய பேர் குலசாமியாவும் இருக்கிறது. அது போக இந்த கோயிலுக்கு நிறைய வேண்டுதலும் வச்சிருக்காங்க. வேண்டுதல் வச்சது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்து கிடாவும் வெட்டுறாங்க. சில பேர் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இங்க வந்து வேண்டுதலா வந்து மொட்டையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மழை வேற பெய்யுது. மழை வந்து பெய்யறதுனால இது மழை வேற ரொம்ப பெஞ்சிட்டு இருக்கு. மழை டைம்ல வந்து எப்பயுமே யாரா இருந்தாலும் ஒரு மலை ஏறும்போது பார்த்து தான் ஏறணும். ஏன்னா பாறைகள் வந்து தண்ணியில் வந்து வழுக்கக்கூடியது. அதனால மலை ஏறும்போது எப்பயுமே பார்த்து தான் ஏறணும். ஓகேவா?
ஏய் ஏன்டா 2 கிலோமீட்டர் வேண்டாம் மலை, இதுக்கு ஏன்டா அவ்வளோ பில்டப் பண்ணுறீங்க? போன வாரம் தான் நான் பருவதமலை போயிட்டு வந்தேன்.
நமக்கு பின்னாடி ஒரு கேங் வராங்க.
ஸோ இங்கே தான் வந்து பேசிக் ஃபிட்னஸ் தேவைப்படுது.
மொத்தமே 2 கிலோமீட்டர் தான்.
2 கிலோமீட்டர் ஒரு மலை இன்க்ளைனு, அதை வந்து ஏற முடியல.
நாங்கள் ஏற மழை இல்லை,
என்னை விட இருந்தும் என்னை விட 4-5 வயசு கம்மி.
நம்ம வெயிட் லிஃப்டர் வந்து இப்போ வந்து முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்காப்புல, நிற்கவே மாட்டாப்புல. கூப்பிட்டாலும் என்னத்தையே கண்டுட்டாப்லே நினைக்கிறேன், போய்கிட்டே இருக்காப்புல. நான் சொல்ல நின்றுட்டாப்புல. இங்கே பாருங்க, இந்த நிற்கிறா பாருங்க வெயிட் லிஃப்டரு. ஆஹா,
நம்ம வந்து
நம்ம சட்டையை கழட்டினா பயந்துருவாப்புல, அதனால கழட்ட வேணாம்.
நம்ம பாடி பில்டிங் பண்ணியிருக்கோம்,
சும்மா தான் சொன்னேன், நம்மளோட முரட்டு கை அவரு.
weight lifting, body building, marathon, hockey, football, cricket எல்லாத்துலேயும் போயிட்டு வந்தாச்சு.
சொல்லுங்க. ம் ஓகே,
அடுத்து வேறு யாராவது சொல்லுங்கள்.
வேற ஏதாவது சொல்லுங்க. அதாவது ப்ரோ, வேற ஏதாவது சொல்லுன்னா அவ்வளோதான் கேம் இருக்கு போல. நீங்கள் வந்து பேசாமல் வேற யூனிவர்ஸுக்கு போய் ட்ரை பண்ணுங்களேன். என்ன சொல்றீங்க?
எல்லாம் இல்லை ப்ரோ, நம்மளோட 1000 ரூபாய் பெரிய
சூப்பராக சொன்னீங்க. நல்ல ஒரு தத்துவம். உண்மைதான். நம்ம எப்பயுமே நம்ம தான் பெரிய ஆளுன்னு எப்பயுமே நினைக்கவே கூடாது. நமக்கும் அப்பனுக்கும் அப்பயும் சுப்பேன்னு ஒருத்தன் இருப்பான். அது மாதிரி எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தன் இருப்பான். நம்ம தான் பெரிய ஆளு, நம்ம தான் அதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு எப்பயும் ஆணவம் மட்டும்
இந்த பீரங்கியை தூக்கி கொண்டு போய் மலை மேலே ஒருத்தன் போட்டிருக்கேன்.
நான் வந்தேன்.
சொல்லப்போனால் அப்படிதான்.
எப்படி கொண்டு போனாங்க அதை?
அதை தான் எனக்கு புரியல.
இதில் எப்படி கொண்டு போனாங்க? எத்தனை தூக்கிருப்பாங்க?
இவ்வளோ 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 பாறைகள் இந்த மத்தியில், இங்கே வாங்க ப்ரோ, இவ்வளோ பாறைகள் இந்த மாதிரி கரடு முரடான பாதையில் மேலே வந்து ஒரு பீரங்கி கிடக்கு.
அது சாலிடாக எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது 800 கிலோவுக்கு மேலே 1000 கிலோக்குள்ளே தான் இருக்கும். நாங்கள் மேலே போயிட்டு காட்டுறோம். அது எப்படி இதில் எடுத்துகிட்டு வந்தாங்க? ஒரு தீரி சொல்கிறாங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் அதை கொண்டு வந்து அங்கே மேலே வச்சா சொல்கிறாங்க. நமக்கு தெரியல அது.
இருந்தாலும் நம்மளும் போய் அதை காட்டுறேன் பாருங்க. ஆனால் உண்மையாலுமே அவ்வளோ அவ்வளோ பெரிய வீட்டை மேலே கொண்டு போகிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
இதில் அனிமல்ஸும் ஏற முடியாது அந்த காலத்தில், கஷ்டம்தான்.
அதுவும்
எப்படி கொண்டு போனாங்கன்னு யோசிக்க வைக்கிறாங்க நம்மளை.
அது உண்மைதான். இன்னொன்று சொல்லப்போனால் இந்த மலைக்கு மேலே உச்சியிலனா கொண்டு போய் கீழேருந்து பொருளை கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறாங்க. நம்ம ஏறுறதுக்கே இவ்வளோ நேரத்துக்கு மூச்சு வாங்குது. ஆனால் அவங்க எப்படி அவ்வளோ பொருளையும் அவ்வளோ மேலே எடுத்து கொண்டு போய் விற்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அங்கே ப்ரைஸும் அந்த அளவுக்கு இருக்கும்.
இன்னொரு விஷயம், நம்ம பசங்களுக்கு இந்த மாதிரி இரும்பு இரும்பு தான் எப்பயுமே ஆட்டையை போட்டு சரக்கு அடிச்சிருவாங்க. இதை ஏன் அங்கேயே கிடக்குன்னா தூக்க முடியலை, வாய்ப்பே இல்லை, நகட்டவே முடியாது. அதுதான் அங்கேயே போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஈஸியான வெயிட்டாக இருந்துச்சு, இந்நேரம் தூக்கிட்டு போய் சரக்கு அடிச்சிருப்பாங்க.
அது என்னமோ உண்மைதான். ரொம்ப ஒரு கேவலமான ஜென்ரேஷன்லாம் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி சும்மா இருக்காதீங்க. ஏதாச்சும் ஒரு ஆமாம், இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்க ஒரு விஷயத்த இங்கே பாருங்க, காட்டு ப்ரோ. ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம். இங்கே பாருங்க, மலைக்கு வரவங்க சுகாதாரத்தை வந்து எப்பயுமே நம்ம பேணி காக்க வேணும். இல்லைன்னா இங்கே பாருங்க எந்த மாதிரி நிலைமையில கிடக்குன்னு.
இங்கே கிடக்கு.
மலைக்கு வரவங்க ஒழுங்கா பொருளை யூஸ் பண்ணிட்டு உங்கள் பேக்கில் வச்சுட்டு கொண்டு போய் கீழே போடுங்க. அதை விட்டுட்டு இயற்கையை வந்து மாசுபடுத்துகிற வேலையை வச்சுக்கிறாங்க. ஏன்னா இருக்கிறதே இந்த கொஞ்சம் நெஞ்சந்தேன் எல்லாத்தையும் அடித்து உடச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்துலனா நம்ம கரெக்டாக இருக்கணும், பாதுகாப்பாக எல்லாத்தையும் பண்ணணும். கரெக்டாக இருந்தால் புரட்டாவான். நமக்கு பின்னாடி ஒரு டீம் வந்துக்கிட்டு இருந்தாங்க, என்னன்னாங்கன்னே தெரில. பார்ப்போம் எப்போ வராங்கன்னு பார்ப்போம். நம்ம ஃபிட்னஸ்ஸு அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம அடிச்சு ஜார ஜாரன்னு போயிட்டு இருப்போம். ஆனால் அவங்க பாவம் பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி வருதுங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தோம். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நம்ம இங்கே இருக்க முடியாது, நம்ம ஏற முடியாது. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற பேரில் நம்ம தூக்கிட்டு தான் வர நிலமை உண்டாகும். அதனால் அவ வரட்டும், பொறுமையாக வரட்டும். அது வரைக்கும் நம்ம ஏறி போய்கிட்டே இருப்போம்.
ஃபிட்னஸ் எந்த இடத்துல தேவைப்படுதுன்னா, இந்த மாதிரி மலை ஏறும்போது, அடுத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும்போது, எல்லா இடத்துலையுமே ஒரு ஃபிட்னஸ் வந்து பேசிக் ஃபிட்னஸ்ஸு கம்பல்சரி தேவைப்படுது இந்த ஜென்ரேஷனில். ஏன்னா டோட்டலாகவே ஃபுட் கல்ச்சரு, நம்மளோட ஹேபிட்டு, ஸ்லீப்பிங் ஷெடியூலு, ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து மாறிடுச்சு. ஸோ வந்து இப்போ நம்ம கூட ஏறுற பசங்க நம்மளோட 5 வயசு 4 வயசு கம்மி தான் எங்களோட. ஆனால் அவங்களால வந்து ஏற முடியல.
எங்களால் ஏன் முடியுதுன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம், ரன்னிங் போகிறோம். இந்த பேசிக் ஃபிட்னஸ் வந்து எல்லாருக்கும் தேவை. இதுதான் நம்மளோட பாயிண்ட்.
ஃபிட்னஸ்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, உடம்பு ஏற்றி பல்காக இருக்குது, ஃபிட்னஸாக இருக்கிறதுக்கு பேர் ஃபிட்னஸ் கிடையாது. ஃபிட்னஸ்ங்கிறது வந்து நம்மளோட டிஃபென்ஸ் தான். அதாவது நம்மளோட தற்காப்புகளை தான் ஃபிட்னஸ்ஸு. அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஓடிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு நாய் துரத்துதுன்னா அங்கே ஓட தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் போயிட்டு இருக்கும்போது ஏதாச்சும் வெள்ளம் வந்துச்சுன்னா அதில் நீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி மழை வந்துச்சுன்னா அதில் ஏற தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு பேர் தான் ஃபிட்னஸ்ஸு. ஃபிட்னஸ் வந்து எல்லாரும் லைக் பண்ண கற்றுக்கோங்க. ஏன்னா ஃபிட்னஸ் வந்து இனிமேல் வர காலத்தில் வந்து ஃபிட்னஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று.
இந்த பாரு ப்ரோலாம் பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு வரவங்க வந்து எந்த ஒரு பொருளையும் கீழே போடாதீங்க தயவு செய்து. இங்கே பாருங்கள் எவ்வளோ பிளாஸ்டிக்கு என்னென்ன கிடக்குதுன்னு பாருங்கள். கண்ட பொருள் இங்கே கிடக்குது. அதாவது ஒரு இயற்கையை வந்து நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கணுங்கிறது நம்மளோட கையில தான் இருக்குது. அது மாதிரி
பாதுகாக்கிறது.
அது அணுவை பாதுகாக்கிறது எங்களோட கையில தான் இருக்குது.
இந்த மலை ஏறும்போது கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். ஏன்னா பாதை ஃபுல்லாக ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும், பாறை பாறையாக தான் இருக்கும். கால் சுளுக்கிக்க வாய்ப்பு இருக்கு. பார்த்து பொறுமையாக ஏறி போகணும்.
அப்புறம் ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் வியூ பாயிண்ட் ஒன்று வரும். அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கல்லில் ஒரு பெரிய ஒரு முரட்டு சைஸில் ஒரு பாறையே அதில் தாங்கிட்டு இருக்கும். எப்படி தான் இப்படிலாம் நிற்கிதுன்னு தெரில. ஆனால் தரமாக இருந்துச்சு, பார்க்கவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கடியிலையும் நின்று ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. அதோட நம்ம அந்த வியூ பாயிண்ட்ல போயிட்டு பின்னாடி திரும்பி அப்படியே ஷாருக்கான் மாதிரி ஒரு போஸை கொடுத்தாச்சு.
இப்போ நம்ம மலை ஏறி ரெண்டாவது வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. அக்கா, நீங்க வந்து இந்த பொருளெல்லாம் கீழே இருந்து கொண்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
தலையில தான் கூடையில தான் கொண்டு வரணும்.
தலையெல்லாம் கூட தான் கொண்டு வரணும். சரி, எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்ல சொல்லுங்க. ஓகேவா?
எவ்வளோ கஷ்டப்படுறோம்னா அங்கேருந்து ஏறி வர்றதே கஷ்டம்.
ஏறி வரதே கஷ்டம்.
ஆமாம்,
இப்போ நீங்க இந்த அளவுக்கு விலை வச்சு விற்கிறது வந்து யாராச்சும் கேட்டிருக்காங்களா, ஏன் அவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்களா?
கேட்பாங்க.
அதுக்கான அர்த்தத்தை நீங்களே சொல்லிருங்க. அதுக்கான அர்த்தத்தை
நாங்கள் இங்கேருந்து தூக்குற செம கூலி இருக்குது, நாங்கள் ஏறி இறங்குற எங்கள் கூலி இருக்குது, அசல் முதலீடு இருக்குது, கடை வாடகை இருக்குது.
ம் ம் ம்
அதனால நாங்கள் சேர்த்து விற்கிறோம்.
இந்த மலைக்கு கூட கடை வாடகை போடுறாங்க நம்ம அரசு, அதையும் கண்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா கடையில் வந்து என்னென்ன பொருள் இருக்குங்கிறது லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. சர்பத்து 40 ரூபா, மோகர் 40 ரூபா, கருப்பு கலர் 40 ரூபா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பன்னீர் சோடா 40 ரூபா, லெமன் சோடா 40 ரூபா, ஆரஞ்சு ஜூஸ் 40 ரூபா. நம்ம கடையில் வந்து எல்லாமே 40 ரூபா தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். மேலே வாங்க, குடிச்சிட்டு போங்க. நம்ம வந்து ரெண்டாவது கடைக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஐயா இருக்காப்புல, அவர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. இந்த மலையை ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஏறி இறங்குவிய? 5 தடவை ஏறி இறங்குவாராம். நம்ம ஒரு தடவை ஏறுறதுக்கே இங்க திணறுது. அவர் வந்து 5 தடவை நம்ம மலையை வந்து ஏறி இறங்குவாப்லையா. சொல்லுங்க வேற. நீ யாரு? ஓடுற நாயை கரெக்டா கல்ல விட்டு அடிப்ப, நீச்சல் அடிப்ப, சைக்கிள் ஓட்டுவ, மலையில இருந்து குதிப்ப. நாங்க அப்படியா?
நம்ம ஐயா செம்ம ஒரு ஜாலி டைப்பா இருந்தாப்புல. திடீர்னு ஆடுறாரு, திடீர்னு பாடுறாரு. நல்லா ஜாலியா பசங்க ஃபுல்லா நல்லா என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க அவரை பார்த்து. அவர் என்னடான்னா ஃபன் பண்றாப்புல வச்சு பசங்க ஃபுல்லா ஓடுறாங்க சிரிச்சுக்கிட்டு. ஒருத்தெல்லாம் சிரிச்சுக்கிட்டு ஓடுறேன்னு கீழே விழுக பார்த்துட்டேன் கொஞ்ச நேரத்துல. அதோட பிரான்மலை பயலுகடா கொடூரமான்னு சொல்லிட்டு ஐயா சொல்ல சொல்லிட்டு அதோட கிளம்பியாச்சு.
அப்பப்போ இந்த மாதிரி கார்டியோ பண்ணுற விதமாக ஒரு ஓட்டத்தை போட்டு விட்டு வேண்டியதுதான். ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது.
ப்ரோ, இதோட அஞ்சாவது தடவை ஏறிட்டு இருக்கேன் ப்ரோ. அஞ்சாவது தடவை மலை ஏறிட்டு இருக்கேன் ப்ரோ.
கொண்டுறீங்க மலையா?
நம்ம மலை ஏறி போயிட்டு இருக்கும்போது காலுக்கடியில் ஒன்று ஊர்ந்து போயிட்டு இருந்துச்சு.
அட்டாப்பூச்சி கூட்டம்.
என்னடா அது இவ்வளோ பெருசுல இருக்குன்னு பார்த்தா மலை அட்டைப்பூச்சி. பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது அட்டைப்பூச்சி இல்லைண்ணா, ஏதோ பூரா மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, அட்டைப்பூச்சி அட்டைப்பூச்சி, மலை அட்டைப்பூச்சி.
அப்படியா? இருங்களா, அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அழகா இருக்கு.
இந்தா பிடிச்சி வாயில் போடு.
மலை ஏறும்போது ரெண்டாவது கடையை தாண்டவும் ஒரு தரமான வியூ பாயிண்ட் இருக்கும், பார்த்துட்டு போங்க.
இப்போ வந்து நம்ம வந்து ஐயோ சாக போகிறோம்.
சாக போகிறோம்.
இப்போ நம்ம வந்து மலை ஏறி கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இருக்குமா? நம்ம வந்து நினச்சா அப்படியே போயிருக்கலாம். நம்ம பசங்கன்னா வரனால அவங்களையும் கைட் பண்ணிட்டு அப்படியே அவங்களுக்கு பாதுகாப்பாக நாங்களும் அப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று என்னன்னா, இப்போ வந்து இன்னும் முக்காசி வந்தாச்சு, இன்னும் காவாசி தூரம் தான் இருக்குது, ஏறிடுவோம். வந்து இப்போ ஏறி வந்துக்கிட்டு இருந்தாச்சு. நம்ம வந்து இவங்களை கைட் பண்ணிட்டு போனா இவங்க நம்மளை கைட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, குரங்கோட மோசமாக அங்கே போய் மலையிலேருந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சத்தம் கேட்கலையே.
நல்லா இருக்கு.
மலையோட கிராவிட்டியை செக் பண்ற விதமா ஓரளவான செங்குத்தான பாதையில ஒரு ஓட்டத்தை போட்டாச்சு.
வேணாம் வேணாம், அண்ணா போயிட்டே இருக்கேன்.
அப்படியே மலையை சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு நம்ம பயலுக்கு எங்கிட்ட கடந்து புதருக்குள்ள கடந்து எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சொந்தக்கார பயலுக்கு தான், நம்ம மானாமதுரை டீம். இங்கே என்ன பண்றேன்னுட்டா நாங்களும் ட்ரெக்கிங் வந்தோம்னு சொல்லிட்டு ஜாலியா சுத்திட்டு இருந்தாங்க. அதோட நான் அவங்களோட சேர்ந்துட்டு நாங்களும் ஒரு வீடியோ போட்டு அதோட கிளம்பியாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்மலையில் ஏறி வந்துகிட்டு இருக்கும்போது முக்காசி தூரம், அதாவது நம்ம மலை ஏறுறதுக்கும் கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி ஒரு பாதை ஒன்று போகும். அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பீரங்கியோட பேரல் கிடக்குது. அதாவது ஃபுல் மெட்டலில் உருவானது தான் அது. இது வந்து அந்த காலத்தில் வீரபாண்டி கட்டபொம்மன் வந்து யூஸ் பண்ணதாக சொல்லப்படுறாங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கும் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பேரல் தான் அது. அசைக்க கூட முடியல. நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், இதை சுத்தமாக அசைக்க கூட முடியல. அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இங்கே பாருங்களேன், சுத்தமாகவே முடியல, அசைக்க கூட முடியல. அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது, சுத்தமாகவே அசைக்க முடியல. இதில் வந்து இதை மட்டும்தான் அசைக்க முடியுது. இது வந்து ஏதோ நம்ம அந்த பீரங்கி போடும்போது அந்த இப்படி இழுக்கிறது போல, இது இழுத்தானா போய் ரன் ஆகி போய் அடிக்கும் போல, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த பேரலை வந்து நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தோம், சுத்தமாக அதை அசைக்க கூட முடியல. அந்த அளவுக்கு இந்த இரும்பு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் பாதுகாக்க வேண்டிய பொருள். ஆனால் நம்ம பயலுக இதுலேயும் அவங்களோட சின்னத்தை வந்து பதிச்சுட்டு போயிடுறாங்க. அவங்களோட பேரை எழுதி என்ன பண்ணி வச்சிருக்காங்க, கலர் கலராக எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு? ஆனால் இதெல்லாம் பாதுகாக்க வேண்டிய விஷயம், அனாதையாக கிடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி கடை ஐயா கடை தான். என்னய்யா கடைசி கடை பார்த்தீங்கன்னா பிரான்மலையில வந்து கடைசி மலைன்னு பார்த்தீங்கன்னா ஐயா கடை மட்டும்தான்.
சூப்பரா இருக்கு பஜ்ஜி வந்து சூப்பரா இருக்கு. இவன் என்னடா பஜ்ஜி சாப்பிட்டு இருக்கான்னு பாக்காதீங்க. நம்ம ஏறி இறங்குறதுக்கே எல்லாமே டவுன் ஆயிரும், எல்லாமே போயிடும். ஐயா எத்தனை வருஷமா ஐயா கடை வச்சிருக்கீங்க?
45 வருஷம் இருக்கு.
45 வருஷமா இங்க கடை வச்சிருக்காப்லையா. எத்தனை தடவை ஏறி இறங்கிருப்பீங்க? ஒரு 3000 தடவை ஏறி இறங்கிருப்பீங்களா?
கூட இருக்கு.
கூடனா எப்படி ஒரு 10,000 தடவை ஏறி இறங்கிருப்பீங்களா?
வந்துடும்.
10,000 தடவை வந்திருக்குமா ஐயா சொல்றாப்ல. இந்த மலை வந்து 10,000 தடவை அவர் வாழ்நாள்ல இருந்து இந்த கடை வச்சிருக்கிறதுல இருந்து 10,000 தடவை ஏறி இறங்கிருக்கேன்னு சொல்றாப்ல. நம்ம ஒரு தடவை ஏறுறதுக்கே நமக்கு இங்க நாக்கு தள்ளுது. ஐயா 10,000 தடவை ஏறி இறங்குறாப்ல. ஐயா பேர் பாத்தீங்கன்னா சுப்பையா. உங்களுக்கு வயசு என்னையா இருக்கும் இப்ப?
வயசு எனக்கு 72.
72 வயசாச்சு. இன்ன வரைக்கும் மலை ஏறி இறங்கிட்டு இருக்காப்ல. நம்மலாம் இவர் காலத்துல இவர் வயசுல நம்மலாம் என்ன நிலைமையில இருப்போமோ தெரியல. ஃபைனலி நம்ம வந்து பிரான்மலை உச்சிக்கு வந்துட்டோம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம பின்னாடி வந்து ஒரு முருகர் கோயில் இருக்குன்னு பாருங்க. இங்க ஒரு முருகர் கோயில் இருக்கு. அப்படியே நம்ம பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா அந்த ஒரு இது இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா முருகரோட அண்ணன் பிள்ளையார் கோயில். அப்படியே எங்கிட்டு பாத்தீங்கன்னா தர்கா. அதாவது தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி எங்கேயும் பார்த்திருக்க முடியாது. 3 இதுவுமே ஒரே இடத்துல இருக்குது.
அதாவது.
மத நல்லிணக்கத்தை உறுதி செய்யற விதமா இங்க பாத்தீங்கன்னா தர்கா, இந்த பாத்தீங்கன்னா முருகர் கோயில், அங்கிட்டு பாத்தீங்கன்னா பிள்ளையார் கோயில். மொத்தம் 3 கோயில் இங்க மேல அமைஞ்சுள்ளது. அது போக இடையில ஒரு சில கோயில்கள் இருக்கு. அதாவது ஒரு மதத்தின் அடிப்படையில மதத்தோட நல்லிணக்கத்தை உறுதி செய்யற விதமா இந்த கோயில் வந்து அமைந்துள்ளது.